Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் தேவையில்லாமல் தூக்கி போடுற ஓல்டு கேலண்டரோட அந்த கார்ட்போர்டையும் அந்த மந்த்லி கேலண்டர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதில் இருக்க அந்த மேலே உள்ள சின்ன அந்த கம்பியும் வச்சு தான், அப்புறம் வந்து கட்டப்பை குச்சி து கிழிஞ்சு போன கட்டப்பை குச்சி இருக்கு இல்லையா, அந்த குச்சியும் வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஷூ ரேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செப்பல் ஸ்டாண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஷூ ரேக் இல்லை செப்பல் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு திக்கான ஓல்டு கேலண்டரை எடுத்துக்கணும். அந்த கேலண்டர் கார்ட்போர்டை நமக்கு எத்தனை ஷூ ரேக் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம வந்து அந்த ஹோல்ஸ் போட்டுக்கணும். நம்ம வந்து நடுவில் வைக்கிற அந்த குச்சியோட அளவுக்கு நம்ம அத்தனை ஹோல்ஸ் போட்டுக்கணும். நான் வந்து மூணு ஷூ வைக்கிற மாதிரி ரேக் ரெடி பண்ண போகிறேன். ரெண்டு கேலண்டரோட அந்த கார்ட்போர்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு ரெண்டுத்துக்கும் நேராக வச்சு நம்ம வந்து ஹோல்ஸ் போடணும். ரெண்டு கேலண்டர் கார்ட்போர்டையும் நேராக வச்சு நமக்கு வந்து அந்த ரேக்கில் வைக்கிற ஸ்டிக்குக்கு தகுந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டேன். ஹோல்ஸ் போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, அந்த ஸ்டிக்கு வந்து அதுக்குள்ளே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து மந்த்லி கேலண்டர் இருக்கும் இல்லையா, அதோட அந்த மேலே உள்ள அந்த குச்சியையும் நான் எடுத்திருக்கேன். அதுவும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நம்ம ரேக்குக்கு நடுவில் அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஷெல்ஃப் வைக்கிறதுக்கு. என்கிட்ட நாலு ஸ்டிக் தான் இருந்தது கட்டப்பை குச்சி. மீதிக்கு நான் வந்து அந்த மந்த்லி கேலண்டரோட ஸ்டிக்கை யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் அந்த ஸ்டிக்கை வச்சு செக் பண்ணி பார்த்தேன். ஹோல்ஸ் ரொம்ப சின்னதாக இருக்குன்றதுனால கொஞ்சம் வந்து ஹோல்ஸை பெருசு பண்ணிக்கணும். நம்ம சிசரை வச்சு அந்த ஹோல்ஸை வந்து போட்டுட்டு பெருசு பண்ணிக்கலாம். பெருசு பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதே போல் இதில் முக்கியமாக என்ன பண்ணுறதுன்னா, ரெண்டு கார்ட்போர்டும் சென்டராக வச்சு நம்ம கரெக்டாக ஹோல்ஸ் போடணும். இல்லைன்னா ஒன்று கீழே ஒன்று மேலே கரெக்டாக ஷூ வந்து நிற்காது. அதுக்கு தகுந்த மாதிரி நேராக வச்சு மார்க் பண்ணிட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதான் வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போ வீடு ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அந்த வீடு ஷிஃப்ட் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் இருக்காங்க, ஆன்லைனில் புக் பண்ணுற மாதிரியே நம்ம அவங்கக்கிட்ட புக் பண்ணோன்றதுக்காக அந்த பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிறாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுன்ட்டு. நம்ம அதை கொடுக்கணுன்றதுக்காக நாங்கள் வந்து ஃபேன், டியூப் லைட் எல்லாமே டிஸ்மேண்டில் பண்ணி அந்த புது ரெண்டல் ஹவுஸில் ஃபிட் பண்ணியும் கொடுத்துட்றோம், அதுக்கு தான் இந்த ஃபுல் சார்ஜும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற டேட்டுக்கு கன்ஃபார்மாக டூ டேஸ்க்கு பிஃபோராக சொன்னால் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோன்னு சொல்லிவிட்டு கன்ஃபார்மும் பண்ணிவிட்டு அந்த டேட்டில் பார்த்திங்கன்னா அந்த டைமுக்கு வந்து இப்போ வந்து வெஹிக்கல் வந்து ஃபால்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவராக ரீசன் சொல்லி நம்மளை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆன்லைனில் யாரும் நீங்கள் புக் பண்ணிடாதீங்க. இப்போ கார்ட்போர்டில் அந்த ஹோல்ஸ் கரெக்டாக அந்த நம்மளோட ஸ்டிக்குக்கு கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு சைட் கார்ட்போர்டில் நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு அதே நேராக வச்சு இன்னொரு சைட் கார்ட்போர்ட்லேயும் நம்ம ஃபிட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சது. இதே போல் வந்து நம்ம மூணு ரேக்குக்கு ரெடி பண்ண போகிறோம். மூணு ரேக்கோட அந்த ஸ்டிக்கையும் கரெக்டாக வச்சு நம்ம ஃபிட் பண்ணிடணும். ஃபிட் பண்ணிட்டா நின்றுக்கும். நம்ம பார்த்திங்கன்னா இந்த கார்ட்போர்ட் வெளியில் தெரியக்கூடாதுன்னு பா நினச்சா நம்ம வந்து மேலே ஒரு லேமினேஷன் ஷீட் போட்டு பேஸ்ட் பண்ணிட்டோம்னா இது கார்ட்போர்ட் மாதிரியே தெரியாது. நம்ம வந்து ரியலாகவே ஷூஸ் ஷூ ரேக் மாதிரியே இருக்கும். இது ஆன்லைனில் எங்கே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னு கேட்பாங்க பாருங்கள். ஆல்ரெடி இருந்த பழைய வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம அட்டை பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அட்டை பாக்ஸில் இந்த மாதிரி ஷூ ரேக் செஞ்சு வச்சுருந்தேன். அது வந்து அட்டை பாக்ஸ் மாதிரி வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த ப்ரௌன் கலர் ஃபுல்லாக அந்த கலர் ஃபுல்லாக நம்ம வந்து மறையிறதுக்கு மேலே வந்து நம்ம வந்து முன்னாடிலாம் வந்து ட்ரெஸ் எடுத்தோம்னா ஒரு லேமினேஷன் கவர் மாதிரி கொடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி கவர் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. அந்த கவர் ஃபுல்லாக மேலே பேஸ்ட் பண்ணி ஒட்டிட்டேன். அது வெளியில் பார்க்குறப்ப நம்ம வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கின ஷூ ஸ்டாண்ட் மாதிரியே இருந்தது. அங்கே பக்கத்தில் இருந்த ஒருத்தவங்க இந்த ஸ்டாண்டு எந்த ஆன்லைன்லம்மா வாங்கின அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் மேலே ஏதாவது ஒரு லேமினேஷன் ஷீட் போட்டு பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இது உண்மையாகவே நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண ஷூ ரேக் மாதிரியே இருக்கும். கட்டப்பை ஸ்டிக் வச்சு ஒரு ரேக் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மந்த்லி கேலண்டரோட அந்த எட்ஜில் உள்ள அந்த குச்சி இருக்கு இல்லையா, அதை வச்சு ரெண்டாவது ஷூ ரேக்குக்கு ரெடி பண்ணிட்டேன். ரெண்டும் சென்டராக கரெக்டாக ஹோல்ஸில் நிற்கிற மாதிரி வச்சிட்டோம்னா ரெண்டு சைடும் நேராக நின்றுக்கும் அந்த கார்ட்போர்டு. அடுத்து மூணாவதுக்கு கட்டப்பை ஸ்டிக் தான் வச்சுருக்கேன். அதை வச்சு கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, ஸ்டாண்டு அற்புதமாக இருக்குது இல்லையா. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மேலே லேமினேஷன் ஷீட் போட்டுட்டா சூப்பராக இருக்கும். நான் வந்து இது சும்மா வீட்டுக்குள்ளேயே வைக்கிறதுனால லேமினேஷன் எதுவும் பண்ணலை. வெளிப்பக்கம் மட்டும் ஒரு ஒயிட் ஷீட் போட்டு பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு பாருங்கள் சென்டராக நின்றுச்சு. மூணு ஷூ வைக்கிற மாதிரி ரேக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேறு ஐடியாவில் கூட பண்ணலாம். இந்த ஸ்டிக்குக்கு பதிலாக வேறு ஏதாவது நான் உங்கள்கிட்ட குச்சி இருந்தால் அதை வச்சும் ரெடி பண்ணலாம். இந்த கேலண்டர் கார்ட்போர்டுக்கு பதிலாக நம்ம அட்டைப்பெட்டியோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். அது ஃபுல்லும் வந்து கவர் ஆன மாதிரியே இருக்கும். ஆல்ரெடி நான் அந்த மாதிரி கார்ட்போர்டு தான் செஞ்சு வச்சுருந்தேன் அட்டைப்பெட்டியில்.
ஒன் இயர்க்கு வந்து ஓகே, ஒன் இயர்க்கு வந்து அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மழை பெஞ்சால் வந்து அந்த கார்ட்போர்டு வளையும், அப்போ தான் வேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் ஷூவெல்லாம் அடுக்கி வச்சுருக்கேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. வெளிப்பக்கம் தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு கவர் போட்டு பேஸ்ட் பண்ணிட்டோம்னா ஷூ ரேக் சூப்பராக ரெடி ஆகிடும். Thanks for வாட்சிங். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.